இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் 31 வசனம் 4. இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்மை மறுபடியும் ஆண்டவர் கட்ட போகிறாராம். நம்முடைய வாழ்க்கை கட்டப்படணும்னா நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதே எரேமியா 31வது அதிகாரம் 6வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எழுந்திருங்கள், சீயோனில் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு போவோம் வாருங்கள். தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு கடந்து வந்தால் நம்முடைய வாழ்க்கை கட்டப்படும். 1 சாமுவேல் அதிகாரம் 7 வசனம் 3 சொல்லப்பட்டிருக்கிறது, முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்துக்கு வரணுமா? தேவையில்லாத காரியங்களெல்லாம் வெறுத்துட்டு முழு இருதயத்தோடும் ஆண்டவரையே நம்பி நம்ம வந்தோன்னா நம்முடைய வாழ்க்கை கட்டப்படும். எரேமியா 42:10 சொல்லப்பட்டிருக்கிறது, தேசத்தில் தரித்திருந்தால் நான் உங்களை கட்டுவேன். பிரியமானவர்களே, அறை வீட்டுக்குள்ளாக தனிமையில தேவ சமூகத்தில் நீங்கள் தரித்திருந்தால் உங்க வாழ்க்கை கட்டப்படும், உங்க குடும்பம் கட்டப்படும், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இப்படியாக தேவனையே நம்ம சார்ந்திருந்தால், முழு இருதயத்தோடு அவரை தேடினால், நம்ம தேசத்துல தரித்திருந்தால், தேவ சமூகத்தில் நம்ம தரித்திருந்தால் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். எசேக்கியேல் 36வது அதிகாரம் 36வது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். பாழான நிலம் பயிர் நிலமாகும். கர்த்தரே சொன்னார், கர்த்தரே செய்வார். உங்க வாழ்க்கையிலும் கட்டி எழுப்ப முடியாதபடி பாழாய் கிடக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி பயிர் நிலமாக்க போகிறார். நிர்மூலமாயிருக்கிற உங்க வாழ்க்கையை ஆண்டவர் கட்டி எழுப்ப போகிறார். பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க, முழு ஹிருதயத்தோடு திரும்புங்க, தேவ சமூகத்துல தரித்திருங்கள், நீங்கள் கட்டப்படுவீர்கள், உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கர்த்தர் நீர் எங்களை கட்ட போகிறபடியினால ஸ்தோத்திரம். பாழான நிலத்தை கர்த்தர் பயனிலமாய் மாற்றுகிறவர், நிர்மூலமாக இருக்கிற இவைகளை கர்த்தர் கட்டி எழுப்புகிறவர். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பாழான அனுபவங்கள் மாறட்டும், வறுமைகள், வறட்சிகள், பிரச்சனைகள், நெருக்கங்கள் மாறட்டும். கர்த்தர் இவர்கள் குடும்பங்களை கட்டி எழுப்புவீராக.
ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தரை தேட முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்துக்கு திரும்ப தேவ சமூகத்துல தரித்திருக்க கிருபையிலே தாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களை கட்ட போகிறார். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்க போகிறது. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.